பாரிய சவால் சாத்தியப்படும் நான் நம்புகின்றேன். ஏனென்றால் இன்றைக்கு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிலே பெண்கள் இருக்க முடியும் என்றால், 70% தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பெண்கள் இருக்க முடியும் என்றால் ஏன் வர முடியாது? ஆனால் நீங்கள் இந்த அரசியல்வாதிகளின் ஊழலை பற்றி சொன்னீர்கள். நான் அடிக்கடி சொல்லி சம்பந்தமாக சில மக்கள் என்னிடம் கோபித்துக் கொள்வார்கள். தலைமைத்துவம் சரி திடீரென்று உருவாகுவதில்லை. இஸ்லாத்திலும் ஒரு கோட்பாடு இருக்கின்றது. எந்த தன்னுடைய சமூகம் எப்படியோ அதற்கேற்ற தலைமைத்துவம் தான் கிடைக்கும். எங்களுடைய சமூகத்துக்குள் ஊழல் இருக்க போய், ஊழலை ஆதரிக்க போய் தான் ஊழல் சுத்தமாக வந்த அரசியல்வாதிகளும் ஊழலுக்கு போன சரித்திரம் இருக்கின்றது. அதைத்தான் நான் சொல்லுகின்றேன். அரகலைக்கு பிற்பாடு இந்த நாட்டில் ஒரு மாற்றம் ஆரம்பித்திருக்கின்றது. எல்லாரும் இந்த NPP JVP என்பார்கள். இல்லை, மாற்றத்தை கொண்டு வந்தவர்கள் இந்த இளைஞர்களும் யுவதிகள். அதை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் NPP JVP என்பதும் கூட 50-60 வருஷமா இருந்த அரசியல்வாதிகள் தான். ஆனால் மக்களுக்கு மத்தியில் மாற்றம் வந்த பொழுது இதுகால வரை அரசியல் செய்யாத ஒரு புதிய ஒரு ஃபோர்ஸை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார்கள். அதற்கேற்றாற்போல் என் ஜேவிபியுடைய தலைமைத்துவமும் தன்னுடைய பிரச்சார வேலைகளை செய்தது. அதுவும் முக்கியமாக தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதை சரியாக உணர்ந்து கொண்டு மக்களுடன் பேசினார்கள். வேறொன்றும் மெஜிக் கிடையாது, வேறொரு மெஜிக்கும் கிடையாது. அவரும் பழைய அரசியல்வாதி தான். ஆனால் he understood the people's aspiration. மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டார். அந்த மக்களுடைய உணர்வுகளை நாங்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.